தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்று இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான கிராமத்து முறைப்படி ஒரு அருமையான kara kulambu தாங்க. katharekai mochai போட்ட ஒரு kara kulambu, ரொம்ப சிம்பிளான குழம்பு, ஈஸியாக வச்சிடலாம். இப்போ தக்காளியை வந்து 1 2 அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மூச்சட்டியில் வச்சுருக்கேன், எண்ணெய் விட்டுருக்கேன், நல்லெண்ணெய், கடுகு, சீரகம், வெந்தயம், வெங்காயம், கருவேப்பிலை. இப்போது வெங்காயம் பாதி வதங்கிட்டு இருக்கும்போதே சாம்பார் வெங்காயம் நல்லா இருக்குங்க. இப்போது அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி ஒரு வித பதத்துக்கு வரட்டும். தக்காளி நம்ம அரைச்சி போட்டதால் சீக்கிரமாகவே உங்களுக்கு வதக்கி எடுத்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை கத்திரிக்காய், தோட்டத்து கத்திரிக்காய் mochai வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. கத்திரிக்காய் இப்படியே வதங்கி வரட்டும். பச்சை கத்திரிக்காய் இல்லைன்னா குட்டி குட்டியாக உஜாலா கத்திரிக்காய் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் அரை வேக்காடு வெந்துட்டு இருக்கும்போதே வேக வச்ச மொச்சையை, பச்சை mochai இல்லாட்டின்னா அவங்களுக்கு காஞ்ச mochai எதுவாக இருந்தாலும் போட்டுக்கோங்க. என்கிட்ட பச்சை mochai இருந்தது. அப்படியே கத்திரிக்காய் ஒரு அரை வேக்காடு வேகட்டும் பார்க்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அதோட சாம்பார் பொடி வீட்டில் அரைச்சது 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் நான் தனியாகவும் சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. வடிகட்டி வச்ச புளி, அதோட மிக்சி அளவில் தக்காளி அரைக்கும் போது மிக்சி அளவுல தண்ணி. இப்போது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம கொதிக்க விட்டால் போதும்.
இதெல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்க வரட்டுங்க. எவ்வளோ சிம்பிளான குழம்பு இது. அரைச்சி விடலை, எதுவும் செய்யலை, நம்ம டக்குன்னு வைக்கக்கூடிய குழம்பு. குழம்பு நல்லா கொதித்து வரட்டும், பார்க்கலாம். உப்பு எல்லாம் சரியாக வந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். இன்னும் நல்லா சலசலன்னு கொழுது கொஞ்சம் குழம்பு வந்து கம்மியாகணும், பார்க்கலாம். தக்காளியோட சாம்பார் வெங்காயம் பூண்டு சேர்த்து அரைச்சிங்கன்னா இன்னும் ருசியாக இருக்கும். இந்த குழம்பு இன்னும் ருசி கூட்டும். இன்னும் நமக்கு வந்து கத்திரிக்காய் கொஞ்சம் வெந்து வரணும், அது வரைக்கும் கொதிக்கட்டும். குழம்ப நம்ம எப்போவுமே ஹை பண்ணி வைக்கக்கூடாதுங்க. குழம்பெல்லாம் கூட்டிட்ட பிறகு நம்ம சிம்மில் வச்சுக்கணுங்க. அப்போ தான் அது வந்து நின்று நிதானமாக குழம்பு வந்து நல்லா கொதித்து எல்லாத்துலேயுமே கத்திரிக்காயில் எல்லாம் மொச்சையில் எல்லாமே இறங்கி வரும். இந்த டிப்ஸு எல்லா குழம்புக்கும் பொருந்துங்க. இப்போது இது கொதிக்கட்டும், பார்க்கலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு கொதித்து ரெடி ஆகிடுது. கத்திரிக்காயெல்லாம் வெந்தாச்சு. ரொம்ப குழைய விடக்கூடாது. அதில் மண் சட்டியிலே கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிச்சிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், சூப்பராக கத்திரிக்காய் மொச்சை காரக்குழம்பு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பராக இந்த குழம்பு ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கத்திரிக்காய் மொச்சை போட்ட காரக்குழம்பு.